வானொலி நிலையம் வளாகத்தில் சுற்றித் திரிந்த காட்டு மாடுகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டிய வனத்துறையினர். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் சுமார் 55% வனப்பகுதி கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதிகளில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, மான், காட்டு மாடு உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் சமீப காலமாக உதகை மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு மாடுகள் கூட்டம் சாலையோரங்களிலும் குடியிருப்பு பகுதிகளில் உலா வருவது வாடிக்கையாகியுள்ளது. குறிப்பாக பிங்கர் போஸ்ட் அருகே உள்ள காஃப் கிளப் பகுதியில் காட்டு மாடுகள் கூட்டம் கூட்டமாக உலா வருகின்றன. இப்பகுதியில் வானொலி மையம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் குடியிருப்புகள் உள்ளன. இந்நிலையில் வானொலி நிலையம் வளாகத்தில் காட்டு மாடுகள் கூட்டம் உலா வருவதாக வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த வனத்துறையினர் காட்டு மாடுகள் கூட்டத்தினை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி பணியில் ஈடுபட்டனர். சில மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகும் காட்டு மாடுகள் கூட்டத்தை அடர்ந்த வனப்பகுதிக்குள் வனத்துறையினர் விரட்டி அடித்தனர். இப்பகுதியில் அதிகளவு வாகனங்கள் செல்லக்கூடிய நிலையில் காட்டு மாடுகளின் கூட்டத்தை வனத்துறையினர் கண்காணிக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அந்த சைடு இறங்கிரும்.
நீங்கள் குச்சி வைக்கலையா? இல்லை, இல்லை. ஏதாச்சும் கையில் வச்சிருக்கலாம்ல. திரும்ப, திரும்ப, திரும்ப. நான் அனுப்பிச்சுட்றேன், நான் அனுப்பிச்சுட்றேன். நான் அனுப்பிச்சுட்றேன், விக்னேஷ் கார்டுக்கு அனுப்பிச்சுட்றேன்.